திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமாட்டி மட்டுவார் குழமை சமேத தாயுமானவர் பெருமானுடைய பொன்னான மலர்பாதங்களையும் திரு ஆனைக்காவிலே விட்டிருக்கின்ற எங்களையெல்லாம் செந்நெறிப்படுத்திய சிவராகவ ஐயா அவர்களுடைய பொன்னார் மலர் கமல் பாதங்களை வணங்கி கொண்டு ஐயா அம்மா திருவடியை நெஞ்சிலே சுமந்து கொண்டு இத்துணை காலமும் அடியேனுக்கு அருளாசி வணங்கிய ஐயா அம்மாவை என்றும் மறவாதிருக்க வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த 70வது பாடலிலே பெருமானவர்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு அற்புதம் என்னவென்றால், கூற்றாயின்னவாறு விளக்குகிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தேற்றாதின் வயிற்றின் அகம்படியே குடலோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே என்கின்ற இந்த அருந்தமிழ் மாலைய வீரட்டானத்துல பெருமான் பாடுறாரு. திலகவதியார் அம்பாளுடைய தமக்கையாருடைய திருக்கரத்தால விபூதியை வாங்கி அள்ளி தரித்து கொண்டவுடன் அந்த சூளை என்கின்ற அந்த நோயானது வயிற்றை விட்டு அகழ்ந்து இந்த தேவாரம் பாடுறாரு. மண்ணும் பதிகம் அது பாடிய பின் வயிறுற்று அடுசூளை மரப்பிணிதான் மரப்பிணிதான் அது அந்நின்ற நிலைக்கண் அகன்றிடலும் அடியேன் உயிரோடு அருள் தந்தது என அப்படின்ற சாமிக்கு அந்த லோகத்துல எனக்கு உயிர் தந்து ஆட்பட்ட வச்சிய பெருமானே அப்படின்னு தன்னுடைய மனசால ரொம்ப அடிபடுறார். அடியேன் உயிரோடு அருள் தந்தது என சென்னின்ற பரம்பொருள் ஆனவர் தம் திருவார் அருள் பெற்ற சிறப்புடையோர் முன்னின்ற திருச்சி மருட்சியினால் முதல்வன் கருணை கடல் மூழ்கினாரே. எம்பெருமானுடைய அந்த கருணை கடல்ல திளைத்து இருக்கிறாரு. அங்கங்கள் அடங்க ரோமங்கள் எல்லாம் அடைய புலகங்கள் முகிழ்ந்து அலற பொங்கும் புனல் கண்கள் ஒளிந்திழிய பூமி மீது விழுந்து புரண்டு அயர்வார். சாமி பாருங்க, அந்த இறையாற்றல் இறைவன் பெருமானோட ஆசீர்வாதம் கிடைச்சுன்னா என்னன்னா ஒரு மனிதனை வந்து ஒரு தனியா ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட்ல ஒரு எடுத்துக்காட்டுக்கு கிரவுண்ட்ல விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்க யாருமே இல்லை, குளு குளுன்னு சிலு சிலுன்னு காற்று அடிக்குது, இறைவனுடைய திருவருள் நமக்கு தெரிய வருது, ஆஹா இந்த இடத்துல தெய்வம் இருக்கு அப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மகிழ்ச்சியினால அந்த அங்கங்கள்லாம் மெய் சிலிர்க்கும். அதை விட பன்மடங்காக சொல்றார் சுவாமி சேக்கிழார் பெருமான், அங்கங்கள் அடங்க ரோமம் எல்லாம் அடைய புலகங்கள் முகிழ்ந்தளர. இந்த உடல் அங்கங்கள்லாம் அப்படியே சந்தோஷத்திலையும் அந்த தன்னடக்கத்திலையும் அப்படியே வியந்து இறைவன் ஆட்படும் போது அது எப்படி சொல்றது, மயிர்கால் தோறும்னு எம்பெருமான் சொல்லுவார் இல்லைங்களா மணிவாசக பெருமான். அதே போல பொங்கும் புனல் கண்கள் பொழிந்திலிய அங்கு ஆனந்த அது கண்ணீரா வாருது சுவாமியோட கண்கள்ல இருந்து. பொங்கும் புனல் கண்கள் பொழிந்திலிய புவி மீது விழுந்து புரண்டு அயர்வார். அப்படி அந்த அந்த திரு அதிகை வீரட்டானத்துல எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமானுடைய புரண்டு சுவாமியுடைய அவாவி இருக்கிறார். இங்கு என் செயல் உற்ற பிழைப்பு அதனால் ஏறாத பெருந்திடனின் தங்கும் கருணை பெரு வெள்ளம் இடத் தகுமோ என என்னை தாம் மொழிவார். நான் அடியன் வந்து உம்முடைய அன்புக்கு ஏற்புடையவனா, இது தகுமா பெருமானே? பொய்வாய்மை பெருக்கிய புன் சமய பொறியில் சமநீசர் புறத்துறையாம் அவ்வாள் குழியின் கண் விழுந்து எழுமாறு அறியாது மயங்கி அவம் புரிவேன். இந்த நாய் என்ன பண்ணுவேன்னா, அடியன் இந்த பொய்யான சமண சமயத்துல இருந்து வாழ்ந்துட்டு இருப்பேன். ஆனா புறத்துறையாம் அவளில் குழியின் கண் விழுந்து எழுமாள் அறியாது மயங்க அவம் புரிவேன். இன்னும் நான் இந்த விஷயம் எனக்கு அடியனுக்கு இது நுகரப்படலைன்னா நான் இன்னும் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருப்பேன் பெருமானே. மைவாச நறுங்குழல் மா மணவாளா மலையால் மணவாளா மலர்கள் வந்து அடையும் இவ்வாழ்வு பெற தரு சூளையினுக்கு எதிர் செய் குறை என்கோள். இதை நான் எப்படி குறைன்னு சொல்ல முடியும்? எனக்கு வந்த சூளைக்கு என தொழுவார். மேவுற்ற இவ்வேளையில் நீடிய சீர் வீரட்டம் அமர்ந்த பிரான் அருளால் பாவுற்று அருள் செந்தமிழ் சொல்வள பதிகத் தொடைவாடி பான்மையினால் நாவுக்கரசென்று உலகிலும் நின் நாமம் நயப்புற மன்னுக என்று யாவருக்கும் வியப்புற மஞ்சுரையா உறைவான் இடையே ஒருவாய் ஏமை எழுந்தது. எம்பெருமான் சொல்லிட்டாரு, இன்றையிலிருந்து உனக்கு திருநாவுக்கரசு என்கின்ற நாமத்தை கொடுக்கின்றேன்னு சுவாமி அருள் பண்றார். இத்தன்மை நிகழ்ந்துளி நாவின் மொழிக்கு, இந்த நாவுக்கு உளி நாவின் மொழிக்கு இரையாகி அன்பரும் இந்நெடுநாள் சித்தம் திகழ் தீவினையேன். நான் தீவினை வேண பெருமானே, நான் தீவினை போட்டு வச்சேன் அடையும் திருவோ, இந்த தீவினை அடையும் திருவா இது அடையணும்னா நம்மளாம் மனசு நினைச்சுக்கணும், நம்மளாம் என்ன பண்ணிட்டோம், ஒண்ணுமே பண்ணல. அதனால சொல்றார் சாமி, அற்புதமான வார்த்தைகளை இங்கே கையாண்டிருக்கிறார். இத்தன்மை நிகழ்ந்துளி நாவின் மொழிக்கு இரையாகி அன்பரும் இந்நெடுநாள் சித்தம் திகழ் தீவினையே நடையும் திருவோ, இந்த தீவினையனுக்கு சாமி அருள் பண்ணியிருக்கீங்களப்பா, அடையும் திருவோது என்று திரண்டு அறியா அத்தன்மையன் ஆய ராவனுக்கு அருளும் கருணைத்திறமான அதன் மெய்த்தன்மை அறிந்து துதிப்பதுவே மேல்கொண்டு வணங்கினார் மெய்யுறவே. ராவணன் மலையை பெயர்க்கும் போது சாமி கால் ஊன்றி இருக்கிறார். அந்த ராவணன் என்ன பண்ணாரு, உடனே தன்னுடைய கைகளை பித்து அதிலிருந்து நரம்பு போட்டு இசை மீட்டார். இப்ப சாமி கருணை புரிஞ்சார். அது போல இந்த நாயனுக்கும் ஒரு கருணை புரிஞ்சிருக்கியப்பா, அப்பேற்பட்ட பெருமானாச்சே. பரசும் கருணை பெரியோன் அருள பரிவுன் தலையே நெறிவாழ்பட வந்து அரசு இங்கு அருள் பெற்று உலகு உய்ந்தது. அரசு இந்த திருநாவுக்கரசுக்கு இந்த உலகு உய்துவதற்கு காரணம் திருநாவுக்கரசர் தான். அடியார் பெருமை திருநா நாவுக்கரசருடைய தொண்டு தெரியணும். அடியார் புடைசூழ அதிகைப்பதி, எங்கெல்லாம் அடியார்கள்லாம் புடை சூழ்றாங்க, அதிகைப்பதிதான் முரசம்பட கடதும்படி நன்னுமை யாழ் முழவம் கிளை தந்துபி சுண்டையுடன் திரை சங்கு ஒளி எங்கும் முழங்குதலால் நெடுமா கடல் என்ன நிறைந்ததுள்ளதே. அங்கு சுவாமி திருப்பணிகளுக்காக சுவாமி ஆயத்தமாயிட்டாரு. அங்க வந்து துந்துபி பெரிய நாதங்கள்லாம் இசைக்கிறாங்க. சாமி வந்து அந்த பரசும் கருணை பெரியோன் அருள சாமி அருள்றாரு. அந்த சத்தங்கள்லாம் இருக்குது வந்து நம்மளை வந்து அப்படியே எப்படி சொல்றது இல்லை, நெடுமாகடல் நிறைந்துள்ளதே. மையல் துறை ஏறி மகிழ்ந்த அலசீர் வாகீசர் மனத்தோடு வாய்முடன் மெய்யூறு திருப்பணி செய்பவராய் விரவும் சிவசின்னம் விளங்கிடவே எய்துற்ற தியானமராவணும். ஒரு மனிதனுக்கு தியானம் பண்ணாதான் அந்த தன்னையெல்லாம் மறந்த ஒரு நிலை வரும். ஆனா இங்கு தொண்டாலேயே அந்த தியானம் பெற்ற உணர்வு வருதுன்னு சாமி சொல்றார். ஈரின்றி எழும் திருவாசகமும் அவர் வாக்கில வருகின்றன இறைவனுடைய திருவாசகம் தான். கையில் திகழும் உழவாரமுடன் கை கொண்டு கலந்து கசிந்தனரே. அவர் கையில உழவாரப்படையை வச்சுக்கிட்டு சாமிக்கு தொண்டாற்றுறாரு. இப்படியா மெய்மை பணி செய்த விருப்பு அதனால் விண்ணோர் தனி நாயகனார் கழலில் தம் இச்சை நிரப்ப நிறம் வரம் பெறும் அத்தன்மை பதி மேவியதா பதியார் பொய்மை சமய பிணி விட்டார். இனி பொய்யான சமயத்துல வந்து வாழ முடியாதுன்னு அந்த பொய்யான பணியெல்லாம் விட்டுட்டார். அதை இங்க சாமி சொல்றார், அருமையா சொல்றார். பொய் சமய பிணி விட்டார் முன்பு போதும் பிணி விட்டு அருளிய பொருளா எம்மை பணிகொள் கருணை திருமிங்கு யார் பெற்றனர். என்ன போல யார் இந்த மாதிரி பொய் சமயத்திலிருந்து விழுந்து மீண்டும் எம்பெருமான் திருவடிக்கு வருவோர் யார் இருக்காங்க இந்த காலத்துல? இருக்க யார் பெற்றனர் என்ன இறைஞ்சினரே. எம்பெருமான் சொல்றார், ஆறு பெறுவார் அச்சோவேன்னு எம்பெருமான் திருவாசகத்துல சொல்லப்படுகின்ற வாசகம் போல எனக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் வேற யாருக்கும் கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்ன தன்மையின் இவர் சிவநெறியினை எய்தி மண்ணு பேர் அருள் பெற்று இடர் நீங்கிய வண்ணம் பண்ணு தொன்மையில் பாடலிபுத்திர நகரில் புண்மையே புரிய அமணர் தாம் கேட்டு அது போறாராய். நான் வந்து புன் சமயத்துல அவரோட சொல் கேட்டு வாழ்ந்துட்டு இருந்துட்டேன். இனிமே நம்ம சாமியோட திருவருளால வாழணும். தருமசேனனுக்கு வந்த அந்த தடுப்பாரும் சூளை, அவர் தருமசேனருக்கு அந்த பிணி வந்தது யார் தடுத்தா? சாமியே கொடுத்தார், சாமியை தடுக்கிறார், சாமி ஆட்கொள்றார். இங்க நல்லா நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நமக்கு ஒரு பிணி வருதுன்னா அதுக்காக என்ன பண்ணுவோம்? நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம், ஒண்ணுமே இல்லை. நிறைய விஷயங்கள்ல நம்ம ஆட்பட முடியாது, அது குறைகள் கூறிக்கொண்டே இருப்போம். அதனால எந்த சமயத்திலும் இந்த பெருமான் என்ன பண்ணார்? சுவாமிக்கு ஆட்பட்டார், சாமியை நினைச்சார். தருமசேனருக்கு வந்த அந்த தடுப்பாரும் சூளை ஒருவராலும் இங்கு ஒளிந்திடாமையின் அவர் உய்ய உய்ய போய் பெருகு சைவராய் பெயர்ந்து தம்பினி ஒளிந்து உய்ந்தார். மறுவதும் பெருமாள் சமயம் விழுந்தது என மறுவுள்வார். ஏன் சைவ சமயத்தினாலதான் நான் இந்த நல்வகை உய்வு பெற்றேன்னு சாமி சொல்றார். மலையும் பல் சமயங்களும் வென்று மற்றவர்களால் நிலையும் பெற்ற இந்நெறி இனி அழிந்தது. இந்த அந்த தருமசேனருடைய பதவி வேண்டாம், அந்த அமனுடைய கொள்கைகளும் வேண்டாம், இனி என்னுடைய வாழ்வெல்லாம் எம்பெருமானுக்கு. கொலையும் பொய்மையும் இளம் என்று கொடுமையே புரிவோர் தலையும் பீலியும் தாழ வந்து ஒரு சிறை சார்ந்தார். அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மயில் பீலியை வச்சுக்கிட்டு தலையில இருக்க முடியை பிடுங்கிக்கிட்டு பாயை இடுப்புல கட்டிக்கிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை இது வாழ்க்கை அல்ல அப்படின்னு உணர்ந்து அதெல்லாம் விட்டு சாமி இறைவன் சட்டை சார்றார். இவ்வகை பல அமணர்கள் துயருடன் ஈண்டி, இப்படியெல்லாம் அங்குள்ள பல அமணர்களும் இப்படிதான் இருக்காங்க. மெய்வகை திறம் அறிந்திடல் வேந்தருக்கும் வெகுண்டு. இப்ப இதுல ஒரு பெரிய சூட்சுமம் என்னன்னா, இங்க திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவத்துல சேர்ந்துட்டாருங்க. அவரை சார்ந்தவரெல்லாம் அந்த அமணர்கள்ட்ட இருந்து விடுவித்து சைவ நெறிய மேற்கொள்றாங்க. சைவனாகி விருத்தியும் தவிர்க்கு மற்ற இனி நாம் செய்வது என் என வஞ்சனை தெரிந்து சிந்திப்பார். மன்னன் வந்து வெகுண்டுட்டான். ஆஹா, இது என்னடா அது, வேந்தனுக்கு செய்தி போயிடுச்சு. தவ்வை வை சைவத்து நிற்றலின் தருமசேனரும் நாம் போய் வகுத்து ஒரு சூளை தீர்த்து வருது இலது என பொய் இங்கு அங்கு நிறைய பொய்கள்லாம் பேசப்படுகின்றது. எல்லாமாக அங்கு எய்தி சமயலங்கணமும் தெய்வ சிந்தையும் செய்தனர் என சொல்ல தெளிந்தார். எல்லாம் எம்பெருமானுடைய திருவருளால நான் நல்லா இருக்கிறேன். சொன்ன வண்ணமே செய்வது துணிந்த துன்மதியோர் முன்னம் நாம் சென்று முறைபடுவோம் என முயன்றே இவன் தன்மையில் இருள் கூடாம் செய்வது போல மன்னன் ஆகிய பல்லவன் நகரில் வந்து அணைந்தார். உடை ஒளிந்து ஒரு பேச்சு இடையின்றி நின்று உண்போர் கடை அணைந்து அவன் வாயில் காவலர் தங்கள் அடைய வந்தமை அரசனுக்கு அறிவியும் என இடையறிந்து புக்கு அவரும் இறைவனுக்கு இசைப்பார். அடிகள்மார் எல்லாரும் ஆகுலமாய் மிக அழிந்து கொடிநுடங்கு திருவாயில் புறத்தணைந்தார் என கூற வடிநெடுமேல் மன்னவனும் மற்றவர் சார்பதனால் கடிது அணைவான் அவர்க்கு உற்றது என்கொள் என்கொள் எனக்கவன்று உரைத்தான். அவருக்கு என்ன ஆச்சு தர்மசேனருக்கு என்ன ஆச்சு நாவுக்கரசருக்கு அப்படின்னு. தர்மசேனர் அப்பையோட பேர். கடைகாவல் உடையார்கள் புகுவிட காவலன் பால் நடையாடும் பொழில் உடையார் நன்னி தாம் எண்ணியவாறு உடையார் ஆகிய தர்மசேனர் பிணி உற்றார். அவர் பிணி இருந்தது, அவர் பிணி வந்து அவரோட விட்டு போயிடுச்சு. சடையானுக்கு ஆளாய் நின் சமயம் ஒளிந்தார் என்றார். அவர் வந்து சூளை நோயால அவதி விட்டிருக்கும் போது சமண சமயத்தினால எந்த ஒரு பயனும் இல்லை என்று உணர்ந்து சிவபெருமானுடைய சைவ சமயத்துல போய் அவர் தன்னை ஒப்படைத்ததுனால அவரு அமன் சமயத்தை ஒளிந்தார் என்று சொல்றார். விரையலங்கள் பல்லவன் அது கேட்டு அப்படியா, அங்க உள்ள காவலெல்லாம் சொல்றாங்க அப்படியா, வெகுண்டெழுந்த உடனே கோவப்படுறார். பல்லவ அரச புரையுடைய மனத்தினராய் போவதற்கு பொய்ப்பிடி கொண்டு உரை சிந்தை சமயத்தை அழித்து ஒளிய பெறுவதே கரையில் தவத்தீர் இதனுக்கு என் செய்வது என கலன்றான். சரி, இது இப்படி நடக்குது, இது என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டார். ஒரு தலைநெறி ஆகிய சமயம் தன்னை அழித்து உன்னுடைய நிலை நிறை தொல்வரம்பின் நெறி அளித்த இந்த பொறியினை அலைபுரிவாய் என பரவி வாயால் அஞ்சாது உரைத்தார். கொலை புரியா நிலை கொண்டு பொய் ஒழுகும் அவன் குண்டர். அமணர்கள் என்ன சொல்றாங்க, ஐயா மன்னனே, இது வந்து அவரு சைவ சமயத்தினால போனதல்ல, அவர் பொய் உரைக்கிறாங்க. அதனால ஒரு அமணர் வந்து பொய் சொல்றான். அருள் கொண்ட உணர்வின்றி நெறிகோடி அறிவு ஒன்று மருள் கொண்ட மன்னவனும் மந்திரிகள் சபை நோக்கி தொருள் கொண்டோர் இவர் சேனை இவர் சொன்ன தீயோனை சேருவதற்கு பொருள் கொண்டு விடாது என்பால் என்பால் கொடுவரும் என புகன்றான். சரி, அவரை கொண்டு போய் கூட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறார். இப்படியா வந்து மன்னனுக்கு புரியல, மன்னனால ஒன்றும் புரியல. மன்னன் என்ன பண்றாரு, இவரை திருநாவுக்கரசு சுவாமிகளை வந்து தண்டிக்கணும். இங்க அமணர்கள் போய் சொல்றாங்க, இவங்க இல்லை நம்மளுடைய தவத்தினாலதான் அவர் நல்லா இருக்கிறாரு, ஆனா நம்மளுடைய சமயத்தை இகழ்ந்துட்டாரு, அதனால அவர் போயெல்லாம் பொய் சொல்ல கொலை புரியா நிலை கொண்டு பொய் ஒழுகும் அவன் கொண்டிருந்தார். தலைநெறி ஆகிய சமயம் தன்னை அழித்து, அதாவது நம்மளுடைய சமயத்தை அழித்துட்டு உன்னுடைய நிலை நின்ற தன்வாய் வரம்பின் நெறி அளித்த பொறி வில்லியை அலை புரிவா என பரிவு சொல்றாங்க. என்ன நான் வாயால் அஞ்சாது உரைத்தார். மற்றவங்க எல்லாம் சொல்றதை கேட்காம அமன் குண்டர் பொய் சொல்றாங்க. அருள் கொண்ட உணர்வின்றி நெறிகோடி அறிவு என்று மருள் கொண்ட மன்னவனும் மந்திரிகள் தமிழ் நோக்கி. எல்லாருமே அறிவு அழிந்தது இருக்காங்க. அதை வந்து அருமையா 90வது பாடல்ல சொல்றார். இப்ப அரசனது நிலை வந்து ஒன்றும் புரியல. அவர் வந்து பரசமய அந்த அமன் சமயத்தில் இருக்கிறனால
சிவாய நம, சிவாய நம. இப்படி ஒரு அமன் சமயத்துல அந்த மன்னர் பல்லவர்மன் இருக்கிறதால அவருக்கு இந்த மகேந்திரவர்மனுக்கு மண்டையில ஏறல. என்னதான் இருந்தாலும் அவங்க வேற்று சமயத்தில் இருக்கிறதுனால அவர்களுக்கு அந்த அறிவு வந்து கெட்டு போச்சு. மன்னனுடைய நிலை மாறி திருநாவுக்கரசு சுவாமிகளை தண்டிக்கிறதுக்கு வரப்போறாங்க. வருகின்ற காலங்களில் ஏனைய பதிகளை காண்போம். அத்துணை அடியவருடைய பொன்னான மலர்பாதங்களை வணங்கிக் கொண்டு மனம் மொழியாய் வணங்கிக் கொண்டு இவரை மேலும் அடுத்த பதிவிலே காண்போம். ஐயா மந்திரிகள் வாழ்க வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி நாட்டவர்க்கு இறைவா போற்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைவரும் உய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம்.